வணக்கம். நாம இன்னைக்கு ரொம்ப அரிதான பாண்டிய பேரரசன் Cholan தலை கொண்ட வீரபாண்டியனோட 1100 வருட பழமையான Madai Thoon கல்வெட்டை பார்க்க போயிட்டு இருக்கோம். இது Tenkasi மாவட்டம் Sankarankoil வட்டத்தில் இருக்க Jamin Elanthaikulam கிராமம். கிராமத்துக்கு வெளியே வண்டியில் போகும்போதே தூணில் இருக்கிற இந்த சிவலிங்கத்தோட படம் தெரிஞ்சதுங்க. வழக்கமாக சூளக்கற்களில் சூளத்துக்கு மேலே பிறை அல்லது முழுமதியோட படம் இருக்கும். முதல் முறையாக சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் பார்க்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கல்லோட இன்னொரு பக்கத்தில் இருக்கிற தென் தமிழகத்தில் ரொம்பவே அரிதாக காணப்படுற தவ்வையோட சிற்பங்க. இவங்கள Jeyshtadevi அல்லது மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. வளம், செழுமை மற்றும் விவசாயத்தை குறிக்கிற இவங்க தான் தமிழர்களோட Thai Deivam. நாம இது வரைக்கும் இதோட சேர்ந்து வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த 3 சூளக்கற்களை பார்த்துருக்கோம். சூளத்துக்கு இடதுபுறமாக இருக்கிற செண்டு முற்கால பாண்டியர்களோடது. ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது ஐயனாரை குறிக்கலான்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் இது முற்கால பாண்டியர்களோடதாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு காரணத்தையும் கடைசியில் பதிவு பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு சாலையை கடந்து அந்த பக்கம் இருக்கிற கம்மாக்கரையில் ஏறி போனால் இந்த கம்மாயோட மடையையும் மதகையும் பார்க்கலாம். கொஞ்சம் முள் செடியும் புதருமா இருக்குது. நீங்கள் வந்தால் கவனமாக வாங்க. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி அதோ கம்மாய்க்குள்ள தெரியுது பாருங்க, அதுதான் நம்ம தேடி வந்த பாண்டிய பேரரசன் Cholan தலை கொண்ட வீரபாண்டியனோட Kalvettu இருக்கிற இடம். இடதுபுறமும் வலதுபுறமும் 2 பெரிய தூண்கள், அதுக்கு நடுவுல குறுக்குவாட்டில் 3 பலகை மாதிரியான தூண்கள் தெரியுதா? இந்த நடுவுல இருக்கிற குறுக்குவாட்டு தூண்களை வச்சுதான் ஏரியில எவ்வளோ தண்ணி இருக்கு, ஆழம் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத கணிப்பாங்க. இப்போ கடைசி கல்லுக்கும் கீழே இருக்கிறதுனால ஆழம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் குழந்தைகளோட வந்தீங்க அப்படின்னா குழந்தைகளை தண்ணீர் பக்கத்தில் விடாதீங்க. நீங்களும் நீச்சல் தெரியாமல் தண்ணிக்குள்ளே இறங்காதீங்க. இது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த Vatteluthu Kalvettu. இந்த மஞ்சள் துணி கட்டி இருக்கிற குறுக்குவாட்டு கல்லில் தான் ஸ்ரீ Cholan தலை கொண்ட வீரபாண்டியனின் 17வது ஆட்சியாண்டு மற்றும் இந்த ஊரோட பேரு நெச்சுர நாட்டு நீலிநல்லூர் அப்படின்னு போட்டிருக்கு. குறுக்குவாட்டு கல்லுக்கு கீழே இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கிற தூண் பகுதிகளில் இந்த மடையை கட்டினவங்களோட பேரையும் ஊரையும் குறிப்பிட்டிருக்காங்க. குறுக்குவாட்டுக்கல் பக்கவாட்டு தூண்களையும் சேர்த்து இந்த கல்வெட்டில் மொத்தம் 35 வரிகள் இருக்கு. இந்த கல்வெட்டை பார்த்துட்டு தூணுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன். தூணுக்கு பின்னாடி எந்த எழுத்துக்களோ சின்னங்களோ இல்லை. அதே மாதிரி இந்த கல்வெட்டுக்கு மேல் பகுதியிலையும் எதுவும் எழுதப்படலை. இந்த கல்வெட்டோட 35 வரிகளையும் தற்போதைய தமிழில் திரையில கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பொறுமையாக படிச்சு பாருங்க, அர்த்தம் எளிதாக புரியும். இந்த கல்வெட்டுகளின் தற்போதைய தமிழ் வடிவத்தை பதிவு பண்ண திரு மோ பிரசன்னா அவர்களுக்கும் திரு பி பாலமுருகன் அவர்களுக்கும் என்னோட நன்றியை பதிவு பண்ணிக்கிறேன். அம்மாயோட கரையில சிதைஞ்ச பழங்கால கட்டடத்தோட பகுதிகள் பார்க்க முடியுது. எந்த காலத்து கட்டடங்கள்னு தெரியல. ரொம்ப அழகான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கவனமாக வாங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களை தண்ணி பக்கத்தில் விட்டுறாதீங்க. மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.